எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நல்ல முறையில் தீபாவளியை கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னுடைய சேனல் பேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அமாவாசையில் தீபாவளி வந்ததுனால எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைவம் அப்புறம் அசைவம் ரெண்டுமே செஞ்சுருந்தாங்க. ரெண்டு வீடியோவுமே என்னுடைய சேனல் பேஜில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. ஒரு தரமான ஒரு மீன் குழம்பு வச்சுருக்காங்க. என்ன மீன் அப்படின்னா வாங்க பாருங்கள் நண்பர்களே. ஒரு அட்டகாசமான மடவை மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். அடுத்தது கீரை வறுவல், ஒரு அவிச்ச முட்டை வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வறுத்த மீன், மடவை மீன் வறுவல். இதுதான் நண்பர்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் ஏரியாவிலலாம் சரியான மழை பாருங்கள். அட்டகாசமான மீன் தலை, மீனோட வால். சொல்லப்போனால் ஒரு மீன் அப்படியே எனக்கு போட்டாங்க. ஃபஸ்ட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்றது சாப்பிட்டு பார்த்துருவோம். அடா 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 அடா, குழம்புனா இதான் நண்பர்களே குழம்பு சும்மா தரமாக இருக்குது. அடுத்தது கீரையை பார்த்துருவோம். கீரையில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டிருக்காங்க கரெக்டாக. சும்மா துவம்சம் பண்ணிட்டாங்க. அட்டகாசமாக இருக்கு நண்பர்களே கீரை. அடுத்தது இந்த குழம்பு மீன் எடுத்து ஒரு கடி கடிப்போம் நண்பர்களே, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஆஹா, ம் அடா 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 அடா, சும்மா அமிர்தமாக இருக்கு நண்பர்களே. அடா அடா, சக்கையாக இருக்கு. இத்தனைக்கும் குழம்புல எதுவுமே போடல தானே. பாருங்க நண்பர்களே, குழம்புல எந்த காய்கறியுமே போடல, வெறும் மீன் மட்டும் போட்டு வச்சிருந்தாங்க. ம் துவம்சம் பண்ணிட்டாங்க நண்பர்களே. அட்டகாசமாக இருக்கு சாப்பாடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் செஞ்சு வச்சிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துருவோம் அப்படி இருக்கு. ஆஹா, தரமாக இருக்கு நண்பர்களே. சாப்பாடுன்னா இதுதான் சாப்பாடு.
ம் நண்பர்களே, எங்கள் வீட்டில் தீபாவளிக்கு மட்டன் குழம்பு வச்சுருந்தாங்க பாருங்க, செம்மையாக இருந்தது. அவிச்ச முட்டையை சாப்பிட்டு பார்த்தோம் எப்படி இருக்குன்ட்டு. ம் அமிர்தமாக இருக்கு. மக்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்படியே சிவப்பு கருவை எடுத்து இப்படி வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா அது கூட கொஞ்சமாக குழம்பு வச்சு சாதத்தை வச்சு அப்படி எடுத்து ஆஹா வேற லெவல் நண்பர்களே. நான் எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கருவை சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய எல்லா வீடியோவிலுமே நான் அப்படி தான் சாப்பிட்ருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குழம்புல ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் மட்டும் சிம்பிளாக போட்டிருக்காங்க. பாருங்க நண்பர்களே, கீரை ம் தரமாக இருக்கு கீரை. ம் ஆஹா, அட்டகாசம் பண்ணிட்டாங்க. பாருங்க நண்பர்களே, ம் தரமாக இருக்கு. ம் எனக்கு இனிமேல் அது கடல் மீன் மடவை மாதிரி தெரியல, ஆத்து மடவை தானே?
ஆத்து மிளகா. எனக்கு மீனே பிடிக்காது. நான் கீரை வச்சு சாப்பிட போறேன்.
இந்த அக்கா சொல்லிச்சா?
அந்த அக்காவை சொல்லி தானே கொடுத்தது.
சொல்லி தான் கொடுத்ததா?
ம். எனக்கு ஒரு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு அப்புறமா.
ம் ஆஹா, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆத்து மீன் சாப்பிட்ட பழக்கம் கிடையாது. நம்ம சாப்பிடுவோம். பாருங்க நண்பர்களே, கீரை அல்டிமேட்டாக இருக்குது.
இந்த வருஷம் தீபாவளி எப்படி போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லாவே போகல அப்படின்னு தான் சொல்லணும். உண்மை தானே இல்லைங்களா? ஏன்னா
வெளியே வைக்கல.
சரியான மழை நண்பர்களே, ஒன்றுமே பண்ண முடியல. ஏதோ ஓரளவுக்கு சிறப்பாக போச்சுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் மழை கம்மியாக இருந்திருந்தா நல்ல முறையில் இருந்திருக்கும். என்ன சொல்கிற?
அதுவும் உண்மைதான்.
மறக்காமல் உங்களுக்கு எப்படி இந்த தீபாவளி போச்சு என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஆற்று மீன், மடவை மீன் நீங்கள் சாப்பிடுவீங்களா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்தது பாருங்கள், மடவை மீன் தலையோடு வச்சுருக்காங்க பாருங்கள். அதை ஒரு லைட்டாக டேஸ்ட் பண்ணிவிடும் எப்படி இருக்குன்ட்டு. ம், செம்ம. நானுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று மீன் வந்து சாப்பிடுவேன். பட் வந்து ரொம்ப ஒரு விருப்பமாக சாப்பிடுவாங்களா அப்படிலாம் சாப்பிட மாட்டேன் நண்பர்களே. சாப்பிடுவேன் ஆனால் ஆனால் கடல் மீன் சாப்பிட்ற அளவுக்கு ஆற்று மீன் நான் சாப்பிட மாட்டேன் அதிகமாக. சரிங்களா?
ம்ஹும். சாப்பாடே வேணாம்.
ஆ.
குழம்பு செட் ஆகல எனக்கு.
நண்பர்களே, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழம்பு ஒன்றும் செட் ஆகலை. கீரையை வச்சு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க. அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லை நண்பர்களே, இது ஆற்று மீன் அப்படின்ட்டு. சொல்லியிருந்தா கண்டிப்பாக வாங்காத அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.
அந்த அக்கா வந்து
ம்
கடல் மீன் எல்லாம் ஆச்சு, ஆத்து மடவை தான் இருக்கு, வேணா கருவாடு இருக்கு, நெத்திலி கருவாடு அப்படின்னு சொல்லிச்சு.
ம் ம் ம்
சரி நீ சாப்பிடுவல்ல இந்த மீன்?
ஆமாம்.
அதான்
வேறு மீன் எதுவும் எடுத்துகிட்டு வந்தவங்க இல்லைன்ற எடுத்துகிட்டு வரலன்றதுக்காக இந்த மடவை மீனை வாங்கி சமைச்சிட்டாங்க. எப்படியோ இன்றைய காலை உணவு நல்ல முறையில் முடிந்து விட்டது. அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I'm Kar I am Karuna. Tata, see you.